Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருக்குமே இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள், தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிசி எக்ஸாம் மூலம் இப்படி ஒரு ட்விஸ்டா பிசி மாணவர்களுக்கு தீபாவளி ஒன்றல்ல இரண்டு தீபாவளி அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ என்ன ரீசன் அப்படின்றத சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதற்கு முன்னாடி ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்குமே அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக. ஸோ எல்லாருமே தீபாவளி நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்க கைஸ். எக்ஸாமும் நமக்கு ஒரு முக்கியம் தான். ஸோ நீங்கள் எதுக்கு ரெண்டு தீபாவளி நான் சொல்ல வரேன் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. காலையில் இந்த தீபாவளி நாளில் ஒரு நல்ல மோட்டிவேஷனோடவே நம்ம ஆரம்பிப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நீ கொண்டாடக்கூடியது ஒரு தீபாவளி. அதாவது வந்து தீபாவளி உலகம் ஃபுல்லாக கொண்டாடுறோம், இந்த இந்தியா ஃபுல்லாக கொண்டாடுறோம். நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க. உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களாகவும் கொண்டாடப்படுகிறோம். நார்த் இந்தியன்ஸுமே கொண்டாடுவாங்க. இன்னைக்கு ஒரு தீபாவளி. இதே வந்து உனக்கு ரிசல்ட் வர அன்னைக்கு, அதாவது நான் வந்து ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட் வர அன்னைக்கு சொல்லலாமா, மெரிட் லிஸ்ட்ல உனக்கு ரிசல்ட் வரும்ல, நெகட்டிவா நீ நினைச்சுக்காத, நான் பாசிட்டிவா பேசிட்டு இருக்கேன். மெரிட்ல வரும்ல, உனக்கு உனக்கு வேலை கிடைச்சிருச்சு, நீ வந்து டிஎஸ்பி, நீ ஏஆர், நீ வந்து ஃபயர்மேன், நீ ஜெயில் வார்டன் வந்து உனக்கு போஸ்டிங்கோட பதவியை போடுவாங்கல்ல, அந்த ரிசல்ட்டை பார்க்கும்போது நீ எவ்வளவு பெருமைப்படுவ. அதுதான் உனக்கு ரெண்டாவது தீபாவளி. அப்போ பிசி எக்ஸாம் மூலமா தான் இந்த ட்விஸ்டே நடக்க போகுது. உனக்கு ஒரு தீபாவளியா அல்லது ரெண்டு தீபாவளியான்றதை முடிவு பண்ணிக்கோ. ஸோ தேர்வு எழுத போற அனைவருக்குமே முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். அந்த ஒரு தீபாவளியோடு நின்றுடாம நீங்க ரெண்டாவது தீபாவளியை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பக்கம் இருந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு உத்வேகம் தான் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு இந்த நல்ல நாள்ல நல்ல விஷயத்தை பத்தி நாங்கள் பேசியிருக்கோம். நீங்களும் அதை நல்ல விதமா எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டாவது தீபாவளியை கொண்டாடுறதுக்கு உற்சாகத்தோடையும் உத்வேகத்தோடையும் கிளம்புவீங்க நான் நம்புறேன். ஸோ ரெண்டாவது தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடுவதற்கான நாளை எதிர்பார்த்து காத்துட்டுருங்க. இந்த தீபாவளிக்கான நாள் உனக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனால் அந்த தீபாவளிக்கான நாள் உனக்கு தெரியாது. அது உனக்கு ரிசல்ட் வர நாள், நீ யூனிஃபார்ம் எடுத்து போட போற நாளாக தான் அமையும். ஸோ அந்த ரெண்டாவது தீபாவளியை எதிர்பார்த்து காத்துட்டுருங்க முப்படையுடன். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம். Once again all the very best and then happy Diwali wishes to all. Thank you.